தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பாண்டியன் தலைமையில் விவசாயிகள் தஞ்சாவூர் கலெக்டர் தீபக் ஜெயக்கப்பிடம் மனு அளித்தனர் அதில் மேகதாது அணை கட்ட கர்நாடகாவிற்கு ஆதரவாக காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டம் தீர்மானம் நிறைவேற்றியது இதை சட்டவிரோதம் என அறிவிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருந்தது அதைத் தொடர்ந்து கலெக்டர் அலுவலகம் முன்பு ஆணைய தீர்மான நகலை தீயிட்டு எரித்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் கடந்த தேதி காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் இந்த மேகதாது அணைக்கட்டு வரை திட்ட அறிக்கையை விசாரணை கேட்டு அனுமதி கொடுங்க என கர்நாடக வலியுறுத்தியதை ஏற்று காவிரி மேலாண்மை ஆணையம் வாக்கெடுப்பு நடத்த முயன்றது தமிழ்நாடு அரசு வாக்கெடுப்பு நடத்தக்கூடாது என்று தமிழ்நாடு அரசு பிரதிநிதி சந்தீப் சக்சேனா மறுப்பை தெரிவித்தார் தவிர வாக்கெடுப்பில் கலந்து கொண்டு கூடுதல் வாக்கு பெரும்பான்மை வாக்கு வித்தியாசத்தில் மேகதாது அணை கட்டுவதற்கான அனுமதி கேட்டு நமது மத்திய ஆணையம் அரசுக்கு கருத்து கேட்டு அனுப்பிவிட்டது இதனால் பெற்று உரிமையை மீண்டும் திமுக அரசு பறிகொடுத்து விட்டது இனி நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் திமுக அரசுக்கு எதிரான தீவிர போராட்டத்தை களவரங்குகிற முதல் கட்டமாக தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அந்த மேலாண்மை ஆணைய கூட்டத்தினுடைய பதிவு நகர் மினிட் அறிக்கையை இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் மூலமாக முதலமைச்சர் அனுப்பி நீதி கேட்டிருக்கிறோம் அவர் உண்மை நிலையை தெளிவுபடுத்த வேண்டும் அதை மறுக்கும் பட்சத்தில் தீவிர போராட்டத்தில் களமிறங்க போகிறோம் என்பதை எச்சரிக்கிற வகையில் காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முனி முடிவின் பதிவு அறிக்கையை தீட்டுக் கொடுத்திருக்கிறோம் உடனடியாக இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக தமிழ்நாடு அரசுக்கு எதிராக காவிரி மேகதாது அணையை தடுத்து நிறுத்துவதற்கு சட்ட போராட்டம் மக்கள் போராட்டத்தை கட்சி கூட்டத்தை விரைவில் அனைத்து கட்சிகளும் பங்கேற்று இந்த சட்ட விரோதமாக சுயநலத்திற்காக மீண்டும் மீண்டும் திமுக அரசு செய்திருக்கிற இந்த அநீதியை எதிர்த்து குரல் கொடுக்க உள்ள